ஜேஷ்டா நேரங்கிறது இருக்குது. ஜேஷ்டா நேரத்தை நீங்கள் பிடிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் கேட்டது கிடைக்குங்க. ஜேஷ்டா நேரத்தை பிடிச்சி ஜெயிச்சவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. திருப்பூரில் நிறைய பேர் இருக்காங்க. கரெக்டாக வந்து பதினோரு மணிக்கு மேலே தான் தூங்குவாங்க அவங்கெல்லாம். பதினோரு மணி ஐம்பத்தெட்டு நிமிஷத்தை அவங்க வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் போய் நெத்தியில் திருநீர் பூசிட்டு படுத்துருவாங்க. அப்புறம் தான் படுப்பாங்க. ஆறு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் தூங்குறவங்கெல்லாம் இருக்காங்க. ஆறு மணி நேரம் தான் நான் தூங்குறேங்க அப்படின்ற ஏங்க அரசியல்வாதிகள் இருக்காங்க. அரசியல்வாதிகள் நிறைய இருக்கிறாங்க, மத்தியிலே இருக்கிறாங்க, இன்றைக்கி மாநிலத்தில் இருக்காங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் தான் தூங்குறாங்க. அவங்கெல்லாம் இதையெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க, ஜெயிச்சிடுறாங்க, வாழ்க்கையில் ஜெயிச்சிருவாங்க. அதெல்லாம் இந்த மாதிரியான ஒரு இதையெல்லாம் கொடுக்கக்கூடிய வந்து அவ்வளோ சக்தி வாய்ந்த கோயிலுங்க. அந்த கோயில் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து இந்த காஞ்சிபுரத்திலிருந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்டர்லேயே என்னமோ இருக்குது. பெருநகரம்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் வந்து அந்த அம்மா கோயில் இருக்குது, சேஷ்டாதேவி கோயில் இருக்குது. நீங்கள் அங்கே போய் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா அது வந்து குளிகை நேரத்தில் தான் பண்ணுங்க. அந்த கெட்ட விஷயங்களை போக்குறதுக்கு குளிகை நேரத்தை எடுத்துக்கணும். நல்ல விஷயங்களை பண்ணுறதுக்கு உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு யார் யோகாதிபதியாக இருக்காங்களோ, எந்த கிரகம் உங்களுக்கு வந்து ஃபேவராக இருக்குதோ, ஒன்று அஞ்சு ஒன்பது கிரகங்கள் எது இருக்குதோ, பதினொன்றாம் அதிபதி யாராக இருக்கிறாங்களோ, இந்த மாதிரியான கிரகங்கள் எடுத்து நீங்கள் வந்து அதனுடைய இதில் போய் பண்ணணும். ஆனால் கெட்டதுக்கு எல்லாமே குளிகை நேரத்தில் தான் பண்ணணும். குளிகை நேரத்தினுடைய மைய பகுதியில் பண்ணணும். இது பண்ணும்போது இது வந்து நமக்கு வந்து Success ஆகும்.